ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா? என்ன செய்றீங்க? இன்றைக்கு எங்கிட்ட பின்னேரம் டீ டைமுக்கு நான் என்ன செய்து நான் ரெண்டு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கும் வளமை போல தான் நண்பர்களே. குசினிக்கு வந்து அடிச்சு பிரட்டி பார்த்தா பொங்கலுக்கு வாங்கின பயறு சர்க்கரை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சா, டக்குன்னு அதை எடுத்து சூப்பராக நான் பயறு ரொட்டி செய்துட்டேன் தெரியுமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பயறு ரொட்டி. யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எனக்கு நல்லாவே பிடிக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சுட சுட டீயையும் போட்டாச்சு. இந்த டீயையும் குடிச்சிட்டு இந்த பயறு ரொட்டியையும் சாப்பிட சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. காலையிலேருந்து நல்ல வெயில் அடிச்சு கொண்டு இருந்துச்சா ஃப்ரெண்ட்ஸ். பின்னேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாலு நாலரைக்கு பிறகு சாடியான ஒரு தூத்தல் மாதிரி மழை, என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு தூறல் மாதிரி, அடிச்செல்லாம் ஊத்தல, சும்மா லைட்டாக ஒரு தூறல் மாதிரி, நல்ல ஒரு சில்லுன்ற ஒரு காற்று மடிச்சு கொண்டிருக்கா. அப்போ இந்த சுட சுட இந்த பயர் ரொட்டியையும் சாப்பிட்டு அதோட சுட சுட டீயையும் குடிக்க எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க? சும்மா செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு தெரியுமா? வேறு லெவலாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு பின்னேரம் செய்த வீடியோ. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.